தமிழ்நாட்டில் ஒரு சில நாட்கள் நமக்கு மறுபடியும் மழை வரப்போகிறது அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்துருக்கிறோம். எந்தெந்த நாட்களில் நமக்கு மழை எதிர்பார்க்கலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுக்குறோம். இனி வரப்போகிற நாட்களில் இந்த மாவட்டத்தில் மட்டும் நீங்கள் மழை வாய்ப்பு உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. தேதிகள் சொல்லியிருந்தோம். தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வருகிற பிப்ரவரி 14ஆம் தேதி அன்று சில இடங்களில் லேசான மழையும் சில இடங்களில் மிதமான மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நமக்கு பிப்ரவரி 15 முதல் வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். அந்த ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வெப்பம் சற்று சில மாவட்டங்களில் குறைவாக இருக்கிறது போல இருக்கும். சில இடங்களில் மேகமூட்டங்கள், சில இடங்களில் மழை வாய்ப்புகளும் உறுதியாக பிப்ரவரி 14ஆம் தேதி அன்று ஒரு கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். அதில் குறிப்பாக நம்ம தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா கடலோர பகுதிகள், வட தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக இந்த மழை பொழிவு காணப்படும். ஒரு நாள் மட்டுமே. சில மாவட்டங்களில் பிப்ரவரி 13ஆம் தேதி மாலை இரவுல பதிவாகும். சில மாவட்டத்தில் பிப்ரவரி 14ஆம் தேதி காலை மற்றும் பகல் நேரங்களிலும் பரவலாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால பிப்ரவரி 13ஆம் தேதி இரவுலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் சற்று சில இடங்களில் நீங்கள் உங்கள் குடைகளை வைத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா நமக்கு ஆங்காங்கே மழை பொழிவும் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். அடுத்தபடியாக இனி வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களில் வெப்பம் படிப்படியாக அதிகரிக்கும். இப்போவே உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்ட நகர பகுதிகள், இந்த இடங்களிலும் வெப்பம் பொறுத்தவரை பகல் நேரங்களில் அதிகரிக்க போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் பனிப்பொழிவு முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா இப்போவே நம்ம கிட்டத்தட்ட பனிப்பொழிவுலாம் 80% முடிவுக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரு 20% மட்டும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவை நம்ம பார்க்கிறோம். அதுவுமே இன்னும் அடுத்த 10 நாட்களுக்குள்ளாக எல்லாமே நமக்கு முடிவு பெற்றோம். அப்போது பிப்ரவரி 16, 17 தேதிக்கு அப்புறமாவே கூட தமிழ்நாட்டில் அதிக அளவு பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் எதிர்பார்க்க முடியாது. மார்ச் மாதத்தில் ஏற்கனவே சொன்னபடி உங்களுக்கு கடும் வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும், தீவிரமாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மார்ச் முதல் வாரத்திலிருந்து இந்த வெப்பம் பொறுத்தவரை பகல் நேரங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இயல்பான வெப்பநிலையாக பதிவாகும். அதுக்கப்புறம் ஏப்ரல் மே மாதத்தில் இயல்பிலிருந்து, அதாவது எப்போ இந்த இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பம் அப்படின்னா ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு அந்த இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பம் என்பது கணிசமாக பதிவாக தொடங்கிறோம். அது மே மாதத்திலையும் இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப அதிகமாகவும் தீவிரமாக இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் கோடை காலம் மிகவும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா எப்படி நம்ம போன வருஷத்துல ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கை சந்தித்தோமோ அதே போல அதற்கு நேர்மாறாக அப்படியே வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப தீவிரமாகவும் கடுமையாக இருக்கும். ஆனாலும் அவ்வப்போது வெப்பசலன இடிமழையும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது நண்பர்களே.